எப்போது வருவாரோ என் சாமி? கமலம் தஞ்சை நகருக்குச் சென்ற தினத்திற்குச் சில வாரங்களுக்கு முன்பு ஒரு நாளைய இரவில் சுமார் பதினோரு மணி சமயமிருக்கலாம். தஞ்சைக்கு வடக்கில் இரண்டு மைல் தூரத்திலுள்ள வெண்ணாற்றங்கரை என்ற ஊரில் மூன்று உப்பரிகையுள்ள அழகான ஒரு மெத்தை வீட்டில் இரண்டாவது மாடத்தில் நிரம்பவும் சொகுசாக அலங்கரிக்கப்பட்டிருந்த ஒரு சயன அறையில் பெண்மணி ஒருத்தி தனியாக உட்கார்ந்திருந்தாள். அவள் சுமார் இருபது வயதடைந்த அதிசுந்தர ரூபிணியாகக் காணப்பட்டாள். அவள் முதன் முதலாக சோபன கல்யாண அறைக்குள் விடப்பட்ட மணவாட்டி போல விலையுயர்ந்த ஆடையாபரணங்களையும் ஜாதி, ரோஜா, மல்லிகை முதலிய நறுமலர்களையும் அணிந்து அத்தர், பன்னீர் முதலிய பரிமள சுகந்தங்களையும் தன் மீதும் சயனத்தின் மீதும் தெளித்து கொண்டு மையிட்டு ஜவ்வாது பொட்டிட்டு தெய்வலோகத்திலிருந்து அப்போதே நேராக வந்து இறங்கிய ரதிதேவியோ ரம்பை, ஊர்வசி, திலோத்தமையோ என யாவரும் மயங்கித் தடுமாறும்படி மனிதரது மனமாகிய இரும்பை ஓர் இமைப் பொழுதில் கவர்ந்து இழுத்து கொள்ளும் காந்தம் போல அழகும் இனிமையும் ஒன்றாகத் திரண்டு ஓருரு கொண்டு வந்ததோ எனும்படி அந்த மோகனாங்கி இனிது வீற்றிருந்தாள். அவள் அடிக்கடி நெடுமூச்செறிவதால் அவளது எழில் வழிந்த மார்பகம் விம்மி விம்மி தணியும் போதெல்லாம் அவள் அணிந்திருந்த பனாரஸ் ரவிக்கை படார் என்று இரண்டாகக் கிழிந்து போய்விடுமோவென யாவரும் அஞ்சும்படியாக இருந்தது. அந்த அறைக்கு வெளியில் உண்டான ஓர் அற்ப ஓசையையும் அவள் செவி கொடுத்து கவனித்துக் கொண்டிருந்ததிலிருந்து அவள் யாரோ ஒருவரது வருகையை மிகுந்த ஆவலோடே எதிர்பார்த்திருப்பவளாகக் காணப்பட்டாள். பக்கத்திலிருந்த மேஜையின் மீது ஒரு கண்ணாடி விளக்கு அதிக பிரகாசத்தோடு எரிந்து கொண்டிருந்தது. அவ்வாறு அந்த கட்டழகி ஆவலே வடிவாக உட்கார்ந்திருந்த சமயத்தில் அவளுக்கெதிரிலிருந்த ஜன்னலின் மேல் சடேரென்ற ஓசை உண்டாயிற்று. அடுத்த நிமிஷத்தில் சுண்டைக்காய் பருமனிருந்த ஒரு சிறிய கூழாங்கல் உள்புறத்திலே பொத்தென்று வந்து விழுந்தது. அதை கண்டவுடனே அந்த மங்கையின் வதனம் மகிழ்ச்சியினால் மலர்ந்தது. உடம்பு பூரித்து புளகாங்கிதம் அடைந்தது. கண்கள் உருக்கி வார்த்த கண்ணாடி போல இளகி ஜுவலித்து அவளது மனதின் நெகிழ்வை காட்டியது. அவள் உடனே குபீரென்று எழுந்து விளக்கை அணைத்தாள். கல் வந்து விழுந்த ஜன்னலுக்கு மேல் ஓர் ஆள் நுழையத் தகுந்த ஒரு சிறப்பு இருந்தது. அந்த திறப்பு பச்சை கண்ணாடியால் மூடப்பட்டிருந்தது. அந்த பெண் விளக்கை அணைத்தவுடன் ஓசை செய்யாமல் மேற்படி கண்ணாடியை திறந்து வைத்துவிட்டு வந்து கட்டிலின் மேல் பரப்பப்பெற்றிருந்த மெத்தையின் ஒரு மூலைக்குப் போய் அவ்விடத்திலிருந்த சில தையல்களை பிரித்து அதற்கு திணித்து வைக்கப்பட்டிருந்த பட்டுக் கயிற்றினால் பின்னப்பட்டிருந்த ஒரு நூலேணியை வெளியில் இழுத்து அதன் ஒரு நுனியை ஜன்னலின் கம்பிகளில் இறுகக் கட்டி மறுநுனியை ஜன்னலிற்கு மேலே இருந்த திறப்பின் வழியாக வெளியில் கொண்டு போய் மெதுவாக தொங்கவிட்டாள்.
அவள் அவ்வளவு காரியத்தையும் ஒரு நிமிஷ நேரத்தில் செய்து முடித்துவிட்டு கீழே குனிந்து பார்த்த வண்ணம் பதைபதைத்து நின்றாள். அப்போது வளர்பிறை காலமாதலால் மேகங்கள் இல்லாத சுத்தமான ஆகாயத்தில் சந்திரன் ஜிலுஜில்லென்று பன்னீரை தெளித்து எல்லோரையும் இன்ப சாகரத்தில் ஆழ்த்தி கொண்டிருந்தான். நிலவு பட்டப்பகல் போல எரித்து கொண்டிருந்தது. அந்த ஊரின் வழியாக சென்ற ராஜபாட்டை அந்த மாளிகைக்கு நெடுந்தூரத்திற்கு அப்பால் இருந்தமையால் தனியாக இருந்த அந்த மாளிகையில் என்ன நடக்கிறதென்பதை வழிப்போக்கர் கவனிக்க ஏதுவில்லாதிருந்தது. கீழே இறக்கிவிடப்பட்ட பட்டு நூலேணி இரண்டொரு நிமிஷம் வரையில் அசைந்து அதன் பிறகு விறைப்பாகவும் நிமிர்வாகவும் நின்றது. சிறிது நேரத்தில் ஜன்னலிற்கு வெளியில் ஒரு தலை தென்பட்டது. உடனே ஒரு மனிதரது முழு வடிவமும் புலப்பட்டது. அந்த மனிதர் நூலேணியின் வழியாக ஏறி ஜன்னலுக்கு மேலே இருந்த திறப்பை அடைந்து அதற்குள் புகுந்து உட்புறத்தில் நகர்த்தி வைக்கப்பட்டிருந்த மேஜையின் மீது காலை வைத்து இறங்கி உள்ளே வந்து சேர்ந்தார். உடனே நூலேணி மேலே உயர்த்தப்பட்டது. ஜன்னலும் திறப்பும் கண்ணாடி கதவுகளால் பழையபடி மூடப்பட்டு போயின. அடுத்த நிமிஷத்தில் அந்த கள்ளர் காதலர் இருவரும் கரை கடந்த பிரேமையும் மோக ஆவேசமும் கொண்டவராய் ஒருவர் மீது ஒருவர் பாய்ந்து இறுகத் தழுவி ஆலிங்கனம் செய்து கொண்டனர். அந்த பெண்மணி எப்படி ரதிதேவி போல இருந்தாளோ அதுபோல அந்த மனிதரும் மன்மதன் போன்ற அழகுடையவராக இருந்தார். அவரது வயது சுமார் நாற்பதாகி இருந்தாலும் நல்ல கட்டான தேகமுடையவராதலால் சுமார் முப்பத்தி ரெண்டு அல்லது முப்பத்தி மூணு வயதடைந்தவர் போல காணப்பட்டார். அவரது முகம் மிகவும் வசீகரமாகவும் அவரது சொல் அமிர்தம் போல இனிமையாகவும் குளிர்ச்சியாகவும் இருந்தன. அவர் நல்ல புத்தி தீக்ஷண்யம் உடையவராகவும் தமது வாக்கு நயத்தாலும் இளகிய தன்மையாலும் தேக அழகினாலும் எப்படிப்பட்ட ஸ்திரீயின் மனதையும் மயக்கக்கூடிய சரசகுண சௌந்தரிய புருஷராக இருந்தார். அவரிடத்தில் அப்படிப்பட்ட அபாரமான கவர்ச்சி நிறைந்திருந்த காரணத்தினாலேதான் அவரை காட்டிலும் வயதில் மிகவும் குறைந்து அதியௌவன பருவத்தினளாகவும் அதிசுந்தர ரூபிணியாகவும் இருந்த அந்த அணங்கு தனது சொந்த கணவனை வெறுத்து அவரை தனது உயிருக்கு உயிராக நினைத்து காதலிக்க நேர்ந்ததென்பது கூறாமலே விளங்கும். அவ்வாறு அந்த கள்ளக்காதலர் இருவரும் கட்டுக்கடங்கா ஆவலோடும் ஆசையோடும் ஆலிங்கனம் செய்து சரச லீலைகள் புரிந்த வண்ணம் மஞ்சத்தின் மீது உட்கார்ந்து கொள்ள, உடனே அந்த காதலர் அவளை நோக்கி கொஞ்சலாக பேசத் தொடங்கி, கண்ணே, நான் உன்னை கடைசியாக உன்னிடத்தில் வந்து இப்படிப்பட்ட சொர்க்க போகம் அனுபவித்து சரியாக இரண்டு மாச காலம் ஆகிவிட்டதல்லவா? அடடா, இந்த இரண்டு மாசமும் கழிவது எப்படி இருந்தது தெரியுமா? இரண்டு கர்ப்பகாலம் கழிவது போலவே இருந்தது. என் மனம் பட்ட பாட்டை நரக வேதனைக்கே ஒப்பிட வேண்டும். உன்னை நினைத்து நினைத்து ஏங்கி நான் எத்தனை ராத்திரி தூங்காமல் இருந்தேன். எத்தனை நாள் அன்னத்தையே பார்க்காமல் பட்டினி இருந்தேன் தெரியுமா? இந்த இரண்டு மாதத்திற்குள் என்னுடைய உடம்பு துரும்பாக மெலிந்து போய் அடையாளம் தெரியாதபடி உருமாறி போயிருப்பதை நீ கவனித்தாயா? ஒருவேளை நீ என்னை மறந்து போய் விட்டாயோவென்று நான் எத்தனை தடவை சந்தேகித்திருப்பேன் தெரியுமா என்று மிகவும் உருக்கமாகவும் கனிவாகவும் கூறினார். அதை கேட்ட அந்த பெண் அவரை காட்டிலும் அதிகமாக இளகி மிகுந்த வாஞ்சையோடு பேசத் தொடங்கி, ஐயோ, நான் என் செய்வேன்? இந்த கிழவனுக்கு வர வர என்னவோ கேடு காலம் அதிகரித்து போய்விட்டது. இதற்கு முன் அடிக்கடி எங்கேயாவது ஊருக்கு தொலைந்து போவான். தொடர்ச்சியாக இரண்டு மூன்று தினங்கள் வரையில் வீட்டுக்கே வராமல் இருந்து விடுவான். இப்போது இந்த இரண்டு மாச காலமாக அவன் வீட்டிலே குந்திக் கொண்டு கிடக்கிறான். பெண்டாட்டியின் மேலும் அதிக உருக்கமும் கரிசனமும் உண்டாகியிருக்கின்றன. நான் எங்கே போனாலும் தலைப்பை பிடித்து கொண்டே அலையத் தலைப்பட்டிருக்கிறான். இந்த இரண்டு மாச காலமாக என் மனமும் உங்களுடைய மனசைப் போல பெருத்த நரக வேதனையைத்தான் அனுபவித்துக் கொண்டிருந்தது. ஒரு நாளைக்காவது அவன் வீட்டை விட்டு ஒளிய மாட்டானா என்று நானும் பார்த்து பார்த்து தவித்திருக்கிறேன். கடைசியாக இன்றைய தினம்தான் அவனும் அவனுடைய சிநேகிதர்களும் கூடிக்கொண்டு எங்கேயோ ஊருக்கு போய் சந்தோஷமாக இரண்டு நாட்கள் இருந்துவிட்டு வரப்போகிறார்கள் என்று உணர்ந்து இன்று காலையில் அந்த கடிதத்தை எழுதி உங்களுக்கு அனுப்பினேன். கீழே படுத்திருக்கும் வேலைக்காரர்கள் நீங்கள் வந்ததை கண்டார்களோ என்று கவலையோடு வினவினாள். அந்த கள்ள புருஷன், கீழே இருக்கும் வேலைக்காரர்கள் எல்லாம் நன்றாக குறட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எவரும் என்னை பார்க்கவில்லை. இன்றைய காலையில் உன்னுடைய கடிதத்தை பார்த்த உடனே எனக்கு உண்டான சந்தோஷத்தை என்னவென்று சொல்லப் போகிறேன்? ஆனால் இந்த இரண்டு தினங்களும் இரண்டு நொடி போல ஓடி ஓடிப்போய்விடுமே என்றும், உடனே நான் உன்னை விட்டு பிரிந்து போய்விட நேருமே என்றும், அதன் பிறகு உன்னை பார்க்கும்படியான இப்படிப்பட்ட சந்தர்ப்பம் எப்போது வாய்க்குமோவென்றும் நினைத்து என் மனம் மிகவும் சஞ்சலப்படுகிறது. தொலைந்தவன் எப்போதும் திரும்பாமலே ஒரேடியாக ஒளிந்து போகக்கூடாதா என்று நான் எத்தனை தடவை சுவாமியை குறித்து வேண்டிக் கொண்டேன். அவன் ஒருவேளை தனது ஏற்பாட்டை மாற்றிக்கொண்டு ஊரை விட்டு போகாமல் இருந்து விடுவானோ என்ற சந்தேகமும் இன்னொரு புறத்தில் என்னை வதைத்து கொண்டிருந்தது. கொஞ்ச நேரத்துக்கு முன் கீழே நின்று நிமிர்ந்து ஜன்னலை நான் பார்த்தபோது அடையாளத்துக்காக நீ வைத்திருந்த எழுதியிருந்த விளக்கை பார்த்த பிறகுதான் எனக்கு உயிர் வந்தது. ஏதோ தெய்வானுகூலத்தினாலேதான் நாம் இப்போதாவது ஒன்றாக கூடி சந்தோஷப்படுகிறோம் என்று மிகுந்த மன நெகிழ்வோடு கூறி அவளை விடாமல் ஆலிங்கனம் செய்ய, அவள் தேன் குடித்த நரி போல இன்ப பெருக்கை தாங்க மாட்டாமல் அவனிடத்தில் லீலைகள் புரிய தொடங்கினாள். அந்த சமயத்தில் கீழே இருந்து மேன்மாடத்திற்கு வரும் படிக்கட்டின் வழியாக யாரோ திடுதிடென்று அடி வைத்து ஓசை செய்து கொண்டு மேலே வந்த சப்தமும், அப்படி வந்தவர் மேன்மாட கதவை தடதடவென்று தட்டிய ஓசையும் உண்டாகவே ஒருவரையொருவர் ஆலிங்கனம் செய்தபடி மெய்மறந்து ஆனந்த சுகத்தில் ஆழ்ந்து கிடந்த கள்ளக்காதலர் இருவரும் திடுக்கிட்டு பிரிந்து கட்டிலை விட்டு கீழே இறங்கினர். இருவரது மனதிலும் பெருத்த திகில் குடிகொண்டது. குலைநடுக்கம் உண்டாக கை காலெல்லாம் வெடவெடவென்று ஆடுகின்றன. உடனே அந்த பெண் பதறி தவித்து கைகளை பிசைந்து கொண்டு, ஐயோ, அந்த கிழவன் வந்து விட்டானே, என்ன செய்கிறது? கண்ணாடியை திறந்து கொண்டு கீழே இறங்க நேரமில்லையே. அப்படி திறந்தாலும் அந்த ஓசையை கேட்டு அவன் உடனே சந்தேகம் கொண்டு என்னை கொன்று போட்டு விடுவானே. ஐயோ தெய்வமே, என்ன செய்ய போகிறேன் என்று விலாபித்து தவிக்க, அதை கேட்ட அந்த மனிதர், கண்ணே பயப்படாதே, தைரியமாக இரு. நான் இங்கே வந்திருக்கிறேன் என்பது அவனுக்கு தெரிந்திருக்காது. நீ தூங்கிறவள் போல பேசாமல் இரு. நான் ஒரு நொடியில் கீழே இறங்கி விடுகிறேன். உடனே நீ மெதுவாக கண்ணாடி கதவை மூடிவிட்டு நூலேணியை மறைத்து வைத்துவிட்டு விளக்கை கொளுத்தி கொண்டு போய் கதவை திறந்துவிடு என்று மிகவும் பதைபதைப்பாக கூறினார்.
அப்போது கீழே இருந்த வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள் முதலிய எல்லோரும் விழித்து கொண்டு பேசிய குரல் மேலே கேட்டது. ஏதோ சாமான்கள் உருட்டப்படும் ஓசைகள் மேலே கேட்டன. அவற்றை உணர்ந்த அந்த வடிவழகி, ஐயையோ, எல்லோரும் விழித்து கொண்டார்களே, நீங்கள் கீழே இறங்கும்போது அங்கே இருக்கும் வேலைக்காரர்கள் உங்களை அவசியம் பிடித்து கொள்வார்கள். ஆகையால் நீங்கள் கீழே இறங்குவது சரியல்ல என்று கூறி அந்த மகா அபாயகரமான நிலைமையில் என்ன செய்வதென்பதை உணராமல் தவிக்க, உடனே அந்த மனிதர், கண்ணே, நேரமாகிவிட்டது. கதவை முன்னிலும் வலுவாக இடிக்கிறான். நான் இனிமேல் கீழே இறங்குவது நேரமில்லை. என்னை எங்கேயேனும் ஒளிய வைத்துவிடு. அவன் வெளியில் போகிற வரையில் நான் ஓசை செய்யாமல் ஒளிந்து கொண்டிருக்கிறேன் என்றார். அதை கேட்ட யௌவன ஸ்திரீ, ஆம், அப்படித்தான் செய்ய வேண்டும். இதோ பக்கத்தில் ஸ்நானம் செய்யும் அறை இருக்கிறது. அங்கே அடுப்பின் மேல் பெருத்த வெந்நீர் அண்டா வைத்து அடுப்போடு கட்டப்பட்டிருக்கிறது. அதற்குள் இறங்கி ஒளிந்து கொண்டிருங்கள். அவர் கடுமையான நித்திரை செய்யும் போது மெதுவாக கதவை திறந்து கொண்டு வெளியில் போய்விடுங்கள் என்றாள். அந்த ஏற்பாட்டிற்கு அவரும் இணங்க உடனே அவர்கள் இருவரும் ஸ்நான அறைக்கு போயினர். அந்த மனிதர் வெந்நீர் அண்டாவிற்குள் இறங்கி மறைந்து கொண்டார். அதன் மேலே மூடப்படும் ஒரு தட்டினால் அண்டாவின் வாய் உடனே மூடப்பட்டது. அடுத்த நிமிஷத்தில் அந்த அழகிய ஸ்திரீ விளக்கை கொளுத்தி பிடித்து கொண்டு தூக்கத்தில் இருந்து அப்போதே விழித்து கொண்டு எழுபவள் போல, ஹா, யாரது? நீங்களா? இதோ வந்தேன் என்று குரல் கொடுத்த வண்ணம் தனது இமைகளால் அரைப்பாகம் கண்களை மூடிக்கொண்டு அப்போது தூக்க கலக்கத்தில் இருப்பவள் போல பாசாங்கு செய்தபடி கதவை திறந்து விட்டாள். அவன் தனது செய்கையை கண்டு கொண்டிருப்பானோ என்ற திகிலினால் அந்த நிமிஷ நேரமும் அவளுக்கு பெருத்த நரக வேதனையாக இருந்தது. தன் கணவனது முகத்தை பார்க்க அவளது கண்கள் கூசினவானாலும் அவள் கடைக்கண் பார்வையால் அவரது முகத்தை கபடமாக நோக்கினாள். அந்த முகம் மிகுந்த கலக்கத்தையும் ஆத்திரத்தையும் பதைபதைப்பையும் காண்பித்தது. அதை கண்ட அந்த ஸ்திரீயின் நெஞ்சு திடுக்கிட்டது. தேகம் கிடுகிடென்று ஆடுகிறது. வாய் குளறுகிறது. தூக்கத்தினால் மேற்கொள்ளப்பட்டு வருந்துகிறவள் போல் அவள் ஜாலம் செய்து நடிக்க, உடனே அந்த மனிதர் சொன்ன சில வார்த்தைகளிலிருந்து தங்களுடைய காரியத்தை அவர் கண்டு கொள்ளவில்லை என்று யூகித்து கொண்டாள். உடனே அவளுக்கு ஒருவித துணிவும் பேசும்படியான தைரியமும் பிறந்தன. அவள் அப்போதும் அவரை நேருக்கு நேர் பாராமல் விளக்கை பார்த்தபடியே இருந்து, திரும்பி வர இன்னும் இரண்டு தினங்கள் ஆகும் என்று சொன்னீர்களே, சிநேகிதர்களிலிருந்து நடத்தவில்லையா என்று நயமாக கேட்டாள். அந்த சயன மாளிகையில் கதவை மூடி உட்புறத்தில் தாளிடாமல் வைத்துவிட்டு அவளை தொடர்ந்து வந்த அவளது புருஷர், பெண்ணே, பயப்படாதே. இன்றைய தினம் விருந்துக்குத்தான் போயிருந்தேன். அங்கே மிகவும் விபரீதமான ஒரு காரியம் நடந்து போய்விட்டது. அதனால் நான் புறப்பட்டு உடனே வந்துவிட்டேன். நாம் இப்போது இந்த ஊரை விட்டு புறப்பட்டு போய்விட வேண்டும். பொழுது விடுவதற்குள் நாம் இந்த மகாராஜாவின் ராஜ்யத்து எல்லையை விட்டு மைசூர் ராஜ்யத்திற்குள் போய் இந்த உபத்திரவம் ஒரு மரியாதையாக தீ தீருகிற வரையில் ஏதேனும் ஓர் ஊரில் இருந்துவிட்டு வந்து விடுவோம். நம்முடைய பெட்டி வண்டிகள் இரண்டையும் பூட்டி வைக்கும்படி உத்தரவு செய்துவிட்டு வந்திருக்கிறேன். உனக்கு எந்தெந்த சாமான்கள் அவசியமாக வேண்டுமோ அவைகளை மாத்திரம் எடுத்து இரண்டு மூன்று பெட்டிகளில் வைத்து பூட்டிக்கொள். இங்கே இருக்கும் வேலைக்காரர்கள் நாம் திரும்பி வருகிற வரையில் வீட்டையும் மற்ற சாமான்களையும் பார்த்து கொள்வார்கள் என்று மிகவும் பதைப்போடு பேசினார். அவரது சொற்களை கேட்ட அந்த யௌவன பெண் மிகுந்த வியப்பும் திகைப்பும் அடைந்து அது கனவோ நினைவோவென ஐயமுற்று, என்ன இது? நீங்கள் சொல்வது இன்னதென்று எனக்கு விளங்கவில்லையே. அப்படி என்ன விபரீதம் நேர்ந்தது என்று கேட்ட வண்ணம் தனது கணவரது முகத்தை உற்று நோக்கினாள். சுமார் ஐம்பது வய வயதடைந்தவரும் அவளுக்கு தகப்பன் முறையில் இருக்க தகுந்தவருமான அவளது புருஷர் அவளை அன்பாக நோக்கி, பெண்ணே, என்னுடைய சிநேகிதருள் ஒருவரான கோபண்ணா ராவுக்கும் எனக்கும் விளையாட்டாக ஒரு சண்டை ஏற்பட்டது. அது வாய் சண்டையிலிருந்து முற்றி கை சண்டை ஆயிற்று. அவன் என்னை குத்தினான், நானும் அவனை குத்தினேன். என்னுடைய குத்து அவனுடைய ஈரல் குலையில் பட்டு அதனால் அவன் ஸ்மரணை தப்பி கீழே விழுந்தவன் கொஞ்ச நேரத்தில் இறந்து போய்விட்டான். அவ்வளவுதான் சங்கதி. என்னுடைய மற்ற நண்பர்கள் எல்லோரும் உடனே புறப்பட்டு ஊரை விட்டு ஓடிப்போகும்படி என்னை அனுப்பிவிட்டார்கள். நான் வந்துவிட்டேன். இனி நாம் இவ்விடத்தில் கொஞ்ச நேரம் கூட காலதாமதம் செய்வது பிசகு. ஆகட்டும், சீக்கிரம் ஆகட்டும். நீ உன்னுடைய சாமான்களெல்லாம் எடுத்து பெட்டியில் வைத்து பூட்டு, உடனே புறப்பட வேண்டும். வண்டிகள் தயாராக நிற்கும் என்று சொல்லி துரிதப்படுத்தினார். அதை கேட்ட அந்த யௌவன பெண் மிகுந்த குழப்பமும் கலவரமும் அடைந்து சிறிது நேரம் யோசனை செய்து, இவ்வளவு தடபுடலாக நான் கூட ஏன் புறப்பட வேண்டும்? நீங்கள் மாத்திரம் முன்னால் போய் நல்ல இடமாக பார்த்து இருந்து கொண்டு எனக்கு செய்தி அனுப்பினால் அதற்குள் நான் சகலமான ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு நமக்கு வேண்டிய எல்லா சாமான்களையும் எடுத்துக்கொண்டு சாவகாசமாக வருகிறேனே என்று நயமாக மன்றாடி கூறினாள். அதை கேட்ட புருஷர், இல்லை இல்லை, அப்படி செய்வது யுக்தமான காரியமல்ல. நான் ஊரை விட்டு ஓடிவிட்டேன் என்பது நாளைய தினம் காலையில் தெரிந்து போகும். பின்னால் நீ புறப்படும் போது என்னிடத்திற்கு வரத்தான் நீ புறப்படுகிறாய் என்று சந்தேகித்து நமது பகைவர்கள் உன்னோடு ரகசியமாக தொடர்ந்து வந்து நான் இருக்கும் இடத்தை கண்டு கொள்வார்கள். ஆகையால் நீயும் இப்போதே வந்துவிடுவதே நல்லது என்று அழுத்தமாகவும் உறுதியாகவும் மேலும் அவள் ஆட்சேபித்து பேசாதபடியும் கூறி முடித்தார். அதற்கு மேல் தான் பிடிவாதமாக பேசுவது சந்தேகத்திற்கு இடம் கொடுக்கும் என்று நினைத்த அந்த யௌவன பெண் தனது கணவனது விருப்பத்திற்கு மாறாக நடக்காத மகா பதிவிரதை சிரோன்மணி போல நடித்து மிகவும் பணிவாகவும் நிரம்பவும் அனுதாபப்படுகிறவள் போலவும் பேசத் தொடங்கி, அப்படியானால் நானும் இப்போதே வந்து விடுகிறேன். இதோ ஒரு நொடியில் என்னுடைய சாமான்களெல்லாம் எடுத்துக்கொண்டு பிரயாணத்திற்கு தயாராகுகிறேன். நீங்கள் கீழே போய் வேலைக்காரிகளுள் இரண்டு பேரை இங்கே அனுப்பிவிட்டு உங்களுடைய சாமான்களை எல்லாம் கட்டச் சொல்லுங்கள் என்று மிகவும் சிரத்தையாக பேசினாள். அவளது புருஷர், நான் மேலே வரும்போதே என்னுடைய சாமான்களை எல்லாம் ஐந்து நிமிஷத்தில் கட்டி வைக்கும்படி சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன். இந்நேரம் எல்லாவற்றையும் கட்டி வண்டியில் ஏற்றியிருப்பார்கள். உன்னுடைய சாமான்களை எல்லாம் கட்ட இரண்டு வேலைக்காரிகள் வருவார்கள். நான் ஏற்கனவே சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன் என்று கூறிய வண்ணம் அங்கே கிடந்த ஒரு நாற்காலியின் மேல் உட்கார்ந்து கொண்டார். அவர் அவ்வாறு பேசி வாய் மூடி முன் இரண்டு வேலைக்காரிகள் மேலே வந்து சேர்ந்தார்கள். சில நிமிஷங்களில் அந்த சயன அறையிலும் ஸ்நான அறையிலும் மற்ற இடங்களிலும் பெட்டிகளும் பேழைகளும் பாய்களும் படுக்கைகளும் தட்டுமுட்டு சாமான்களும் தாறுமாறாக எடுத்து போடப்பட்டன. அந்த அவசரத்தில் எதை எடுப்பது எதை விடுவது என்பதை உணராமல் வேலைக்காரிகளும் எஜமானியர்களும் அங்குமிங்கும் ஓடி நாட்டியமாடுகிறார்கள். பெட்டிகளுக்குள்ளிருந்து வஸ்துக்கள் எல்லாம் பிரயாணம் புறப்பட்டு விட்டன.
வேலைக்காரிகளாவது தனது புருஷராவது தற்செயலாக வெந்நீர் அண்டாவைத் திறந்து பார்த்துவிடப் போகிறார்களோ என்ற அச்சத்தினால் தூண்டப்பட்டவளாய் அந்த அழகிய மங்கை தனது ஆபரணங்களில் இருந்த ஒரு ட்ரங்கு பெட்டியை எடுத்து வேண்டுமென்றே வெந்நீர் அண்டாவின் மேல் வைத்து அதற்குள் நகைகள் இருப்பதால் எவரும் அதை தொட வேண்டாம் என்று சொல்லி வைத்தாள். தனது கள்ள புருஷரை அதிக நேரம் வெந்நீர் அண்டாவிற்குள் வைத்து வருத்தக்கூடாதென்ற நினைவினால் அந்த ஸ்திரீ தனக்கு வேண்டிய ஆடை ஆபரணங்கள் சாமான்கள் முதலியவைகளை மிகவும் துரிதமாகவே பொறுக்கி பெட்டிக்குள் வைத்து பூட்டச் செய்து சகலமான முஸ்தீபுகளையும் விரைவாக செய்து முடித்து கொண்டாள். சிறிதும் காலதாமதமின்றி உடனே புறப்பட்டு ஊரை விட்டு போய்விட வேண்டும் என்ற உறுதியும் ஆவலும் கொண்டு துடிதுடித்திருந்த அவளது புருஷர் கீழே இருந்த ஆட்களுள் ஒருவனை அழைத்து தமது பெட்டிகளெல்லாம் ஆயத்தமாகிவிட்டனவா என்று விசாரிக்க அவன் சகலமான சாமான்களும் வண்டியில் வைத்து கட்டப்பட்டனவென்றும் உடனே புறப்படலாம் என்றும் மறுமொழி கூறினான். அவர் உடனே அங்கிருந்த வேலைக்காரிகளை நோக்கி அங்கே தயாராக பூட்டி வைக்கப்பட்டிருந்த தமது மனைவியின் பெட்டிகளையும் படுக்கைகளையும் எடுத்துக்கொண்டு போய் வண்டியில் வைத்துவிட்டு வரும்படி உத்தரவு செய்ய அவர்கள் அவ்வாறே எடுத்துக்கொண்டு போகத் தொடங்கினர். கால் நாழிகையில் மேன்மாடத்தில் இருந்த பிரயாண சாமான்கள் எல்லாம் வண்டிக்கு போய் சேர்ந்து விட்டன. வெந்நீர் தவளைகள் இருந்த நகைப்பெட்டியும் போய் சேர்ந்தது. ஆனால் அவர்களால் எடுத்துக்கொண்டு போகப்படாமல் மிகுதியாக நின்ற சாமான்களையெல்லாம் எடுத்து ஒழுங்காக வைக்கும்படியும் தாங்கள் திரும்பி வருகிற வரையில் எல்லாவற்றையும் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளும்படியும் அந்த வீட்டின் எஜமானர் பணிமக்களுக்கு உத்தரவாக செய்தவராக புறப்பட்டு வரும்படி தமது மனைவியை அழைத்தார். ஆனால் அந்த பெண் புறப்பட்டு அவரோடு வராமல் அங்கும் இங்கும் ஓடி அவ்விடத்தில் சிதறி கிடந்த சாமான்களை எல்லாம் புரட்டி புரட்டி பார்த்தவளாய் காலஹரணம் செய்து கொண்டிருந்தாள். அவளது புருஷர் வர வர அதிகமாக துடித்து, ஆய்விட்டதா? இன்னமும் என்ன பாக்கி இருக்கிறது? நேரமாகிறதே, புறப்படு என்று துரிதப்படுத்தப்பட்ட அவள் அங்கும் இங்கும் ஓடுவது அதிகரித்தது. மூன்றாவது நான்காவது துரித காலத்தில் பாட்டு பாடுவது போல அவள் முன்னிலும் அதிக சுறுசுறுப்பாக போய் பெட்டியை திறந்து படுக்கையை புரட்டி பாத்திரத்தை கவிழ்த்து சாமான்களை கொட்டி பட்சி பறப்பது போல பாய்ந்து பாய்ந்து மிகவும் கவனமாக தேடுகிறாள். அவள் மறைத்து வைத்திருந்த நூலேணி அந்த அமர்க்களத்தில் எங்கேயோ காணாமல் போய்விட்டது. அதை தேடி எடுத்து வெந்நீர் அண்டாவிற்குள் போட்டுவிட்டால் அதற்குள் இருக்கும் கள்ள புருஷர் சில நாழிகை நேரம் கழித்து மேன்மாடத்தில் இருந்த வேலைக்காரர்களுக்கு தெரியாமல் தப்பிப்போக அது உபயோகப்படும் என்பது அவளது கருத்து. அதுவுமின்றி அந்த நூலேணி அவ்விடத்திலேயே கிடந்து தாங்கள் புறப்பட்டு போன பிறகு பணிமக்களிடம் அகப்படுமானால் அவர்கள் தனது கற்பை பற்றி சந்தேகம் கொண்டு தன்னை இழிவாக மதிப்பார்கள் என்றும் அந்த விஷயத்தை தனது கணவரிடத்தில் தெரிவித்து விடுவார்கள் என்றும் அந்த யௌவன ஸ்திரீ நினைத்து அச்சம் கொண்டு அதனால் தூண்டப்பட்டவளாய் விடாமுயற்சியோடு அந்த நூலேணியை அவ்வாறு தேடிக்கொண்டிருந்தாள். அதுகாறும் மிகவும் சாந்தமாக பொறுத்து கொண்டிருந்த அந்த புருஷர் நிரம்பவும் ஆத்திரமடைந்து, அடி, என்ன இது? நாடகமா ஆடுகிறாய்? நீ புறப்படுவதற்குள் பொழுது விடிந்துவிடும் போல இருக்கிறதே.
எல்லா சாமான்களையும் தான் கொண்டு போய் விட்டார்களே, இன்னும் எதை தேடுகிறாய் என்று மிகவும் கோபமாக கேட்க, அவள் அந்த கேள்வியை சிறிது நேரத்திற்கு முன்னரே எதிர்பார்த்து தனது கையிலிருந்த ஒரு மோதிரத்தை கழற்றி வெந்நீரண்டாவின் பக்கத்தில் போட்டிருந்தவளாதலால் அவர் கேட்டவுடனே கொஞ்சமும் யோசனை செய்யாமல், இரண்டு நாளைக்கு முன் நீங்கள் வாங்கி கொடுத்த பச்சைக்கல் மோதிரம் எங்கேயோ விழுந்து விட்டது, அதைத்தான் தேடுகிறேன் என்று சடேரென்று மறுமொழி கூறினாள். அதை கேட்ட புருஷர், மோதிரம் கிடந்தால் கிடக்கட்டும், அதை வேலைக்காரர்கள் எடுத்து வைப்பார்கள். அதைவிட உயர்வான இன்னொரு மோதிரம் மைசூரில் வாங்கி தருகிறேன், புறப்பட்டு வா, நேரமாகிறது என்று அழுத்தமாக அதட்டி கூறினார். அந்த ஸ்திரீ அவரை நோக்கி பல்லை காட்டி நயமாக கொஞ்சி, இல்லை இல்லை, அது இங்கேயேதான் இருக்கும், இதோ எடுத்துக்கொண்டு ஒரு நொடியில் வந்துவிடுகிறேன், நீங்கள் போய் வண்டியில் உட்கார்ந்து கொள்ளுங்கள் என்று இனிமையாக கூறி அவரை ஏமாற்ற நினைத்தாள். அவளது புருஷர், சரி சரி, நான் இங்கே இருந்து இவ்வளவு கடுமையாக துரிதப்படுத்தும் போதே ஒரு ஜாம நேரம் ஆகிவிட்டதே. நான் கீழே போய்விட்டால் நீ நாளை தினம்தான் வண்டிக்கு வருவாய். பெண்டுகளின் சங்கதி எனக்கு நன்றாக தெரியும். அவர்கள் பிரயாணம் புறப்படுவதென்றால் ஒரு மலையே நகருவது போல இருக்குமே என்றார். அந்த சமயத்தில் அவள் பட்டு நூலேணியை கண்டுபிடித்து அதை தன் கணவர் அறியாதபடி சுருட்டி எடுத்து கொண்டவளாய் அப்போதே ஏதோ ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டவள் போல, சரி, இந்த அறையில் இல்லை, நான் காலை ஸ்நானம் செய்த போது வெந்நீர் தவளை அண்டை அதை கழற்றி வைத்ததாக ஒரு நினைவு உண்டாகிறது, எடுத்துக்கொண்டு இதோ வந்துவிட்டேன் என்று கூறிய வண்ணம் ஸ்நான அறைக்குள் ஓட்டமாக ஓடி அண்டாவின் மேல் மூடப்பட்டிருந்த தட்டை ஓசையின்றி தூக்கி அதற்குள் பட்டு நூலேணியை போட்டு மறுபடியும் தட்டால் வாயை சரியாக மூடிவிட்டு, இதோ கிடக்கிறது மோதிரம், இனி நாம் புறப்பட்டு போகலாம் என்று கூறிய வண்ணம் அங்கே கிடந்த மோதிரத்தை எடுத்துக்கொண்டு ஓடி வந்தாள். தனது புருஷர் ஸ்நான அறைக்குள் வராமல் தடுத்துவிட வேண்டுமென்ற எண்ணத்தினால் பொறி தட்டுவது போல அதி சீக்கிரத்தில் அண்டாவை திறந்து ஏணியை போட்டுவிட்டு மோதிரத்தை எடுத்துக்கொண்டு ஓடி வந்தாளாதலால் வெந்நீர் அண்டாவிற்குள் எட்டி பார்க்கவாகிலும் தனது கள்ள புருஷரிடத்தில் ஏதேனும் இரண்டொரு வார்த்தை சொல்லவாகிலும் அல்லது தனது கரத்தை அண்டாவிற்குள் விட்டு அவரை தடவி கொடுக்கவாகிலும் அவகாசம் இல்லாமல் போய்விட்டது. நூலேணி இன்ன காரணத்திற்காக அண்டாவிற்குள் போடப்பட்டதென்பதை தனது கள்ள புருஷர் எளிதில் யூகித்துக் கொள்வார் என்ற நினைவை கொண்டு நிரம்பவும் திருப்தி அடைந்தவளாய் அந்த மடந்தை தனது நடனங்களை அவ்வளவோடு நிறுத்தி கொண்டு தனது கணவரண்டை வந்து சேர்ந்து தான் தேடி வந்த மோதிரத்தை அவரிடத்தில் காட்டி மிகுந்த சந்தோஷமும் முகமலர்ச்சியும் கொண்டவளாய் அதை தனது விரலில் அணிந்து கொண்டு புறப்படலானாள். உடனே கணவரும் மனைவியும் மேன்மாடத்தை விட்டு கீழே இறங்கினார்கள். அந்த மடந்தை மேன்மாடத்தின் கதவை மூடி வெளியில் தாளிட்டு கொண்டு கீழே இறங்க இருவரும் வெளியில் ஆயத்தமாக நின்று கொண்டிருந்த சவாரி வண்டியில் ஏறி உட்கார்ந்து கொள்ள அதுவும் சாமான் வண்டியும் புறப்பட்டு விசையாக போக தலைப்பட்டன.